Hi viewers, welcome to idli chutney sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் பெப்பர் ஃப்ரை, கோழி மிளகு வறுவல். போன வீடியோவில் வந்து சிக்கன் பெப்பர் கிரேவி எப்படி செஞ்சோன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த கிரேவியில் உள்ள சிக்கனை வச்சு சிக்கன் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நான் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதோடு நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து பட்டை கிராம்பு எதுவும் போடல, ஏன்னா கிரேவியில் எல்லாம் சேர்த்தனால நம்ம எதுவுமே போட தேவையில்லைங்க. அதுலேயே வந்து நம்ம ஃப்ளேவர் கிடச்சிரும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வந்து வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் ஆகணும் இல்லைங்க, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். லைட்டாக பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம கிரேவியில் உள்ள சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம அந்த வெங்காயம் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா இது பண்ணி விட்டுறலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கிரேவியோடு எடுக்கலைங்க, அதில் உள்ள சிக்கன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதில் ஏற்கனவே நம்ம மசாலாவோட இருக்கனால நம்ம எந்த ஒரு மசாலுமே ஆட் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. உப்பு முத கொண்டு அதில் இருக்கும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அவ்வளோதாங்க. வேறு எந்த மசாலுமே ஆட் பண்ண வேணாம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா பரட்டினாப்பில் வந்துடும். சிக்கன் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குன்னா நீங்கள் கரண்டியை வச்சு லைட்டாக இது பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அந்த எலும்பும் கறியும் வந்து கொஞ்சம் தனித்தனியாக வரும்போது அந்த மிளகும் அந்த சீரகத்துணையும் சேரும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கம்மியாக தான் எண்ணெயுமே ஊற்றிருக்கோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. இதுக்கு நம்ம தனியாக மசாலோ அரைச்சோ இதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாங்க. நம்ம கிரேவியில் உள்ள சிக்கனை எடுத்து இது மாதிரி வெங்காயத்தை மட்டும் வதக்கி விட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பரான பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருங்க. நம்ம லைட்டாக விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுருள சுருள வறுத்து எடுத்துட்டிங்கன்னா கலருமே அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆயிரும். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ரெசிபி தாங்க. சிக்கன் கிரேவி வைக்கிற அன்றைக்கி கொஞ்சமாக சிக்கன் எடுத்து இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவியோட வீடியோட லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.